அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று நாற்பத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பச்சிமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கீம் ஸ்ரீநந்தனநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப ஸ்ரீநந்தனநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக

ஓ கிரீம் புஷ்ராத்தீபட்சிமேரு பரத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப பட்சிமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் ஸ்ரீநந்தரநாத் சுவாமி தீர்த்தங்கர தீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் சுவாமி தீர்த்தங்கர பரதக்ஷேத்யவிஷியகீநந்தநாதீ தீர்த்தங்கரமதினேவாய நமக